Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, குட் news. காவலர்களுக்கு அரசு பஸ்ஸில் இலவச பயணம், டிசம்பர் 16க்குள் பட்டியல் அனுப்ப உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் கீழ்நிலை காவலர்கள் முதல் ஆய்வாளர் வரை தாங்கள் பணிபுரியும் மாவட்டத்தில் அரசு பேருந்தில் சலுகை கட்டணத்தில் பயணம் செய்வதற்கான ஸ்மார்ட் அடையாள அட்டை வழங்க முடிவு. ஸ்மார்ட் அடையாள அட்டை பெற வேண்டியவர்கள் தொடர்பான தகவலை வரும் டிசம்பர் 16ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். தமிழக காவல்துறையில் டிஜிபி தலைமையில் சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி, எஸ்பிக்கள், டிஎஸ்பி, ஆய்வாளர்கள், காவலர்கள் என சுமார் 1,21,500க்கும் மேற்பட்டோர் பணிபுரிகின்றனர். இவர்களில் 10% மேல் மகளிர் போலீசார். அரசு பேருந்துகளில் காவலர்கள் முதல் ஆய்வாளர்கள் வரை பணி செய்யும் மாவட்டத்திற்குள் தங்களது அடையாள அட்டைகளை காண்பித்து இலவச பயணம் மேற்கொள்ளலாம். இதற்காக நவீன அட்டை வழங்கப்படும் என தமிழக அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு அறிவித்திருந்தது. மேலும் இந்த திட்டத்திற்கான அரசாணை ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டும் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் காவல்துறை முதல் இன்ஸ்பெக்டர்கள் வரை அரசு பஸ்களில் கட்டணமின்றி பயணம் செய்வதற்கு ஸ்மார்ட் கார்டு வழங்க மாவட்ட எஸ்பிக்கள், மாநகர காவல்துறை கமிஷனர்கள் நடவடிக்கை எடுக்க டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பான விவரங்களை டிசம்பர் 16க்குள் அறிக்கையாக அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் காவல்துறை முதல் இன்ஸ்பெக்டர்கள் வரை அரசு பஸ்களில் கட்டணமின்றி பயணம் செய்வதற்கு ஸ்மார்ட் கார்டு வழங்க மாவட்ட எஸ்பிக்கள், மாநகர காவல்துறை கமிஷனர்கள் நடவடிக்கை எடுக்க டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பான விவரங்களை டிசம்பர் 16க்குள் அறிக்கையாக அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.